அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண் நூறு. கடிப்பிடி கண்முரசம் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியதோர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். கடிப்பிடி கண்முரசம் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியதோர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். குறுகிய கோலால் அடிக்கப்படும் முரசொலியானது ஒரு காத தூரம் வரை உள்ளவர்களுக்கு மட்டுமே கேட்கும். மேகத்தின் இடிமுழக்கம் ஒரு யோசனை தூரம் வரை உள்ளவர்களுக்கு மட்டுமே கேட்கும். ஆனால் ஞான ஒழுக்கம் நிறைந்தவர்க்கு வேண்டியதை கொடுத்தார் என்னும் புகழ் மூவுலகங்களில் உள்ளவர்களுக்கும் கேட்கும். குறுகிய கோலால் அடிக்கப்படும் முரசொலியானது ஒரு காத தூரம் வரை உள்ளவர்களுக்கு மட்டுமே கேட்கும். மேகத்தின் இடிமுழக்கம் ஒரு யோசனை தூரம் வரை உள்ளவர்களுக்கு மட்டுமே கேட்கும். ஆனால் ஞான ஒழுக்கம் நிறைந்தவர்க்கு வேண்டியதை கொடுத்தார் என்னும் புகழ் மூவுலகங்களில் உள்ளவர்களுக்கும் கேட்கும். நன்றி, வணக்கம்.